கரூரில் நடிகரும் tvk தலைவருமான Vijay தலைமையில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி நடந்த பொதுக்கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசல் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. கூட்டத்தில் நாற்பது பேர் உயிரிழந்தனர். இதில் பத்து குழந்தைகள், பதினேழு பெண்கள் அடங்குவர். நூற்றுக்கணக்கானோர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்திற்கு பின் முதல்வர் Mkstalin நீதியரசர் அருணா ஜெகதீசன் தலைமையில் விசாரணை குழுவை அமைத்து உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு பத்து லட்சம் ரூபாயும் காயமடைந்தோருக்கு ஒரு லட்சம் ரூபாய் இழப்பீடு அறிவித்தார். எனினும் இந்த விபத்தை சுற்றி பல கேள்விகள் எழுந்துள்ளன. முதலில் tvk கட்சி கேட்ட karur பேருந்து நிலையம் அறுபதாயிரம் பேரை தாங்கும் திறன் கொண்டதாக இருந்தும் மறுக்கப்பட்டது. அதே இடம் திமுகவுக்கு இருமுறை அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது என்பதால் அரசின் அணுகுமுறை குறித்த கேள்விகள் எழுந்துள்ளன. மேலும் போலீசார் கூட்டத்தின் போது நடத்திய லத்தி சார்ஜ் கூட்ட நெரிசலை அதிகரித்ததாக கூறப்படுகிறது. பெண்கள், குழந்தைகள் இருக்கும் இடத்தில் இதற்கான உத்தரவு யார் அளித்தார்கள் என்பது இன்னும் தெரியவில்லை. சம்பவத்திற்கு பின் முப்பது நிமிடங்களுக்குள் திமுகவின் சமூக வலைதளங்களில் Vijay யை குற்றம் சாட்டும் பதிவுகள் பரவியது. முன்னாள் அமைச்சர் senthilbalaji சில நிமிடங்களில் சம்பவ இடத்திற்கு சென்றதும் AnbilMahesh ஊடகங்களை சந்தித்ததும் அரசியல் திட்டமா என்ற சந்தேகத்தை வலுப்படுத்துகிறது. மேலும் senthilbalaji தனது பெயருடன் கூடிய நிவாரணப் பொருட்களை உடனே வழங்கியதும் கேள்விகளை எழுப்பியுள்ளது. இது முதல் முறை அல்ல. ஏற்கனவே ஏ ஆர் ரகுமான் கச்சேரி நெரிசல், ஏர்ஷோ விபத்து, கள்ளக்குறிச்சி மாணவர் மரணம் என தமிழகத்தில் பல பேரழிவுகள் நடந்துள்ளன. ஒவ்வொரு முறையும் ஒரே கதை: நிர்வாக தோல்வி, பொறுப்பின்மை, நிவாரணம் அறிவிப்பு. மேலும் கூட்டத்திற்கான அனுமதி வழங்கும் போது பாதுகாப்பு ஏற்பாடுகளை முழுமையாக பரிசீலிக்காதது, கூட்ட நுழைவு வாயில்கள் குறைவாக அமைத்தது, ஆம்புலன்ஸ் உள்ளே செல்ல தாமதம் அடைந்தது போன்ற குற்றச்சாட்டுகளும் எழுந்துள்ளன. குறிப்பாக மாவட்ட எஸ்பி கூட சம்பவ இடத்தில் இல்லாதது பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. இதுதான் தற்போது karur மட்டுமல்ல, கரூரை தாண்டி தமிழகம் முழுவதும் கவனத்தை பெற்று வருகிறது.